Hi friends, welcome to Taste Parpoma channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யம்மியான ஒரு ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். ஆட்டுக்கால் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதை வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம், ரொம்ப கஷ்டமே கிடையாது. நம்ம கடையில் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தால் மட்டும் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம சூப்பும் ஆட்டுக்கால் குழம்பும் செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்கால் எடுத்து குக்கரில் போட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம உப்பு தேவையான அளவு சேர்த்து சூப்புக்காக ரெடி பண்ண போகிறோம். தண்ணி சிறிதளவு சேர்த்து நம்ம மிளகு சீரகம் மட்டும் லைட்டாக சேர்த்துக்க போகிறோம். ஸ்பூனில் கிடையாது, சும்மா கையில் எடுத்து நீங்கள் ஒரு பிஞ்சு அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு வேக வச்சு எடுத்தால் ஈஸியான மட்டன் சூப் ரெடி. அடுத்து குழம்புக்கு பார்த்தீங்கன்னா முந்திரி ஆறு முந்திரி எடுத்திருக்கோம். சோம்பு அரை ஸ்பூன், பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காய் அரை முடி துருவுனது அரை கப் எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கோம். இப்போது மிக்சியில் போட்டு இந்த சோம்பு, பச்சை மிளகா, கசகசா, தேங்காய் இதெல்லாம் எல்லாத்தையும் முந்திரி எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம் பேஸ்ட்டாக. இந்த பேஸ்ட் தான் நம்ம குழம்புக்கு சேர்க்க போகிறோம். அடுத்து தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயத்தை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம். கறி மசாலா அரை ஸ்பூன் எடுத்திருக்கோம். சிறிதளவு கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் இதில் காமிச்சிருக்க அளவுக்கு சிறிதளவு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடான பிறகு தாளிக்கிற ஐட்டத்தை சேர்த்து நம்ம வதக்கிட்டு வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கணும். பொன்னிறமான பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போ போன பிறகு நம்ம தக்காளி எடுத்து குழையிற அளவுக்கு நல்லா வதக்க போகிறோம். தக்காளியை சேர்த்து தக்காளியை நல்லா வந்து லைட்டாக உப்பு சேர்த்திங்கன்னா தக்காளி ஈஸியாக வதங்கிடும். தக்காளி வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூளும் கறி மசாலா தூளும் சேர்த்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்து கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை வந்து எண்ணெய் பிரியிற வரையும் நீங்கள் நல்லா வந்து சிம்மில் வச்சு மசாலாவை ஃப்ரை பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வந்து உங்களுக்கு பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்கள். இப்போ மசாலா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வேக வச்ச மட்டன் எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மட்டன் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதித்த பிறகு தேங்காய் பேஸ்ட்டை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து சிம்மில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா தேங்காய் வந்து குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. தேங்காய் நல்லா கொதித்து வரும்போது கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி.
இதே ரெசிப்பியை நீங்கள் மிளகாத்தூள் போடாமல் கூட செய்யலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். இது வந்து ரொம்ப ஸ்பைஸியாக விரும்புகிறவங்க வந்து மிளகாத்தூள் போட்டு சேர்த்திங்கன்னா நீங்கள் ரைஸோடவும் சாப்பிடலாம், தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே சாப்பிடலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.